sembiyanadusethupathytv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சூழலின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுனா சங்க இலக்கியங்களில் மறவர்களோட வரலாறு சம்பந்தமாக பார்க்க போகிறோம். சங்க இலக்கியங்கள் அப்படின்றது இந்த அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை, குறுந்தொகை அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த இலக்கிய நூல்களில் மறவர்களோட வரலாறு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
சங்க இலக்கியத்தில் பல இடத்தில் போர் மரபினராகவும் வேந்தர் மரபினராகவும் காட்சியளிக்கும் மறவர்களை பற்றிய குறிப்புகள் இப்போ நம்ம அகநானூறுல பார்ப்போம். அகநானூறு பாடல் 13. தன் கடற் பிறந்த முந்தின் ஆரமும் முனைதிரை கொடுக்கும் துப்பின் தன்மலை தேரல் அருளையின் கடவுட்பேணி குறவர் தந்த சந்தின் ஆரமும் இருபேர் ஆரமும் எழில்பேர் அணியும் திருவியில் மார்பின் தென்னவன் மறவன் குழியில் கொண்ட மரா யானை மொழியில் உணர்த்தும் சிறுவரை அல்லது வரைநிலை இன்றி இரவலர்க்கு ஈயும் வளவாய் அம்பின் கோடை பொருதல் பெருந்தலை சாத்தனார். அகநானூறு 135. இதோட பொருள் என்னன்னா, தன்னுடைய தென்கடலிலே பிறந்த முத்தினை கொத்தாக உடைய அந்த ஆரத்தை அணிந்தவன் பகைவர் பணிந்து திரை கொடுக்கும் ஆற்ற வினையுடையனும் தன்னுடைய பொதிய மலையினிடத்தே கோயில் கொண்டிருப்பவனும் பிறரால் வெற்றி கொள்ளப்படுவதற்கு அரியவனுமாகிய முருகக் கடவுளின் வழிபாட்டுக்கு குறவர்கள் தந்த சந்தன ஆரத்தை அணிந்தவன். அத்தகைய பெருமையுடைய இரண்டு ஆரங்களையும் அழகுற அணியும் திருமுகன் விரும்பும் மார்பினையுடைய மறவனாகிய தென் திசையின் காவலன் pandiyan ஆவான். ஈன்று புறந்தந்த எம்முள் உள்ளான் வான்னோய் இஞ்சி நன்னகர் புலம்ப தனிமணி இரண்டு தாளுடை கடிகை நுனைநிதி நெடுவோல் குறும்படை மலவர் முனையும் தந்து முரம்பின் வீழ்ந்த வில்வர் வாழ்க்கை விழுதொடை Maravar வல்லான் பதுக்கை கடவுட்பேன்மார் நடுகள் பீவி சூட்டி துடிபடுத்து தோப்பிக் கொன்னோடு திருவுப்பி கொடுக்கும். அகநானூறு. பொருள், வெச்சி மறவர்களை, அதாவது மலவர் வீழ்த்திய கரந்தை வீரர்கள் Marvargal அவர்களின் ஆணிரைகளை மீட்டு வருகின்றனர். இந்த வெற்றிக்கும் தம் வலிய ஆண்மைக்கும் அறிகுறியான மணற்குன்றின் மேலுள்ள நடுவுள் தெய்வத்தை வழிபடுகின்றனர். துடியை முழக்கி தோப்பி கண்ணோடு செம்மறி குட்டியை பலி கொடுத்தனர். இப்படிப்பட்ட புலால் நாறும் காட்டு வழியில் என் மகள் செல்வம் துணிந்தவன் என்பதாக அந்த பாடல் நீண்டு செல்கிறது. போரில் வென்ற Maravar கூட்டம் அந்த போரில் இறந்த வீரர்களுக்கு நடுகள் எடுப்பது, வழிபாடு செய்வது.
அந்த நடிகள் வழிபாட்டில் தோப்பிக்கல்லை வைத்து வணங்குவது பற்றிய குறிப்புகள் இந்த பாடல் வழி பெறப்படுகிறது. போரில் இறந்த வீரனுக்கு நடுகல் எடுப்பதும் நடுகல் வழிபாட்டில் கல் வைத்து வணங்குவதும் பண்டை தமிழாளருக்கு வழிபட்ட பின்னர் அந்த கல்லை குடித்துவிட்டு ஆடும் ஆட்டத்தை உண்டாட்டு என்கிறது நமது புறப்பொருள் இலக்கண நூல்கள். இதன் எச்சம்தான் இன்றைக்கும் தமிழக கிராமத்து வழக்கில் இருக்கும் தெய்வ வழிபாடும் அந்த வழிபாட்டில் மதுவை வைத்து வழிபடுவதும் ஆகும். அடுத்து 77ல வானவன் மறவன் வணங்குதலின் தடக்கை ஆன நரவின் வன்மையில் பிட்டன் பொருந்தாம் மன்னர் அருஞ்சமுத்து உயர்த்த திருத்த இலை எஃதும் போல அருந்தவர் தரும் இவள் பணிவார் கண்ணே. அகநானூறு 77:15. வெல்போர் வானவன் மறவன் நசைனை வாழ்நாக்கு நன்கலம் சுரக்கும் பொய்யா வாய்வால் புனைகலன் பிட்டன் மைதவள் உணர்ச்சி குதிரை கவான் ஆவன் பேரி சாத்தனார். அகநானூறு 143. மலைக்கிழ நாடன் கூர்வேல் பிட்டர் குறுகல் ஓம்புமின் உறையூர் மருத்துவன் தாமோத்தனார். வானவன் மறவன் வணங்குதலின் தடக்கை ஆனாதருவின் வெண்மையில் பிட்டன் மருதன் இளநாகனார். அகம் 77 வடமன்னக்கான் தாமோதரன் புறம் 1. பொருள் பிட்டன் சங்ககால சிற்றரசர்களில் ஒருவன். குதிரை மலைப்பகுதி இவன் நாடு. இவன் வேல்வேல் வீரன் வானவர் எனப்படும் சேரர்களின் படைத்தலைவனாக இவன் விளங்கினான். நரவு என்னும் இன்னிரை மற்றவர்களுக்கும் கொடுப்பதாக மகிழ்ச்சி காண்பதில் இவனது வேலை கண்டு பகைவர்கள் நடுங்கினார்களாம். இவன் வயது முதிர்ந்த காலத்தில் சமண துறவியாகி மாறி ஆறு நாட்டான் மலையில் உள்ள சமணர் குகையில் வாழ்ந்ததை புகழூர் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. சோழர் மறவன் பழையன். 326. வெளிவர் செளியீர் வேண்டும் வேண்வேல் இளையினி யானை சோழர் மறவன் கணையளத்து அறியா காவிரி படைப்பை புனைமீர் புதவிற் போவோர் கிழவோன் பழையன் ஓக்கிய வேல்போர் பிறையல கண்ணவன் நோக்கியோர் திறத்தே. 13 அகநானூறு 326-10. பொருள் ஊரலாகிய அழகுடைய தேமலையும் பெரும் போர் செய்யும் குளிர்ந்த கண்களையும் பெருந்தோளையும் சிறிய நெற்றியும் உடைய நின் இனம் பரத்த இலையில் சிறந்தவள். எனவே எம்பெருமானே பழையன் என்பான் வெற்றியுடைய வேலையும் அணிகலன் புனைந்த யானையையும் உடைய சோழ மன்னனின் படைத்தலைவன் இம்மறவன். ஓடக்கோலன் ஆழத்தை அளந்தெரியாத காவிரி கரையினை சார்ந்த தோட்டங்களை உடையவன். நீர் நிறைந்து ஓடும் மதகுகளை பெற்றவன். போர் என்ற ஊருக்கு தலைவன். அடுத்து 105 சில்பரி குதிரை பல்வேல் எல்னி. 10 கெடல் மருந்த பின் விடுதொழில் குடிமார் கனைவரி நடந்த கால்வாய் காணத்து வினைவேல் அம்பின் விளத்துடை Maravar தேம்புலி நறுங்கல் மகிழ்னி முனை கடந்து விலகுவோர் சுரையை ஏற்றினம். முகைதலை திறந்த வேநீர் பகைதலை மணந்த பல்லதோர் சொல்லவே. 17 அகநானூறு 105-15. பொருள் சில வகை செலவினையுடைய குதிரைகளையும் பல வேற்படையினுடைய கெடுதலில்லாத வலிமை பொருந்திய எழினி என்பவன், அதாவது அதியமான் என்பவன் ஏவி விட்ட தொழிலை முடிப்பதற்காக மிக்க ஏறி பார்ந்து கிடக்கும் பாறைகளும் கொதிக்கும் காணத்திலே போர்த்திறம் வாய்ந்த அம்பின் கை குறிப்பாது உடைய தொடுத்துளையுடைய Marvargal பிழிந்த தேனார் சமைத்த நரிய கல்லினை உண்டு அம்மகிழ்ச்சினார் பகைவரின் போர் முனைகளை எளிதாக வென்று.
பிறப்பும் சிறப்பும் பாடியவர்கள் தாமப்பல் கண்ணனார். பாடப்பட்டோன் cholan நலங்கிள்ளி தம்பி மாவளத்தான். திணை வைகை, துறை அரசவகை. குறிப்பு: புலவரும் அரசகுமாரனும் மட்டு போர்வழி கைகரப்ப வெகுண்டு வட்டுக்கொண்டு எரிந்தலை சோழர் மகன் ஔவை என நானிருந்தனை அவர் பாடியது. நிலமிசை வாழ்ந்தார் அலமருள் தீர தெருகசு கனலி வெம்மி தாவித்த கல்லுணாக சுடரோடு கொட்கும் அவிர்சுடை முனிவரும் மரள கொடுஞ்சிறை கூறுகிற் பருந்தின் ஏறு கொறியீர் தன்னகம்புக்க குறுநடை புறவின் தபுதியரின் சீரை புக்க உரையா உறவோன் மருக நோர்கோர் கடந்த முரண்மிகு தெருவின் தோவன் கிள்ளி தம்பி வார்கோல் கொடூர Maravar பெரும கடுமான் கைவனத் தோன்றல் ஐயம் உடையேன். ஆர்புனை தெரியவள் நின் முன்னோர் எல்லாம் பார்ப்போர் நோவன செய்யலர் மற்ற இது நீரத்தோ நினக்கு என வெறுப்பு கூறி நின்யான் பிழைத்தது நோவாய் எனினும் தீயதை தாழ்போட் நனினானேயே. தம்மை பிழைத்தோர் பொருஞ்சொம்பல் இங்குடி புறந்தோர் கெண்மை காணும் என காண்டக மொய்ப்ப காட்டினை ஆகிலின் யானே பிழைத்ததென்ன செருக்கதிர் ஆயுள் மிக்கவர்க்கும் எண்ணீர் காவிரி எக்காயிட்ட மணலிலும் பலவே. உரை: கிள்ளுக்கு தம்பி, நீ புறவின் பொருட்டு துளை புக்கவன் வழித்தோன்றல் நின் முன்னோர் சான்றோர்க்கு நோய் செய்யார். வார்கோல் என்னும் வளரியை தாங்கிய மறவர்களின் பெருமானாகிய தலைவன் இச்செயல் நினைக்கு தகுவதோ? நின் பிறப்பின் ஐயமுடையேன் என்று கூற கேட்டு நாணி இருந்த மாவளத்தான் செய்கை சிறப்பு கண்டு வியந்து யான் செய்த பிழையை மனங்கொள்ளாது நீ செய்ததை நினைத்து நாணி இருந்தது பிழைத்தாரை பொறுப்பது நூல்கள் குடிக்கு இயல்புகான் என்பதை காட்டுகிறது. பிழை செய்தவன் யானே, நீ காவிரி மண்ணிலும் பல்லாண்டு வாழ்க என பாராட்டுகின்றார். அதாவது யானையும் முதலையும் பாடல் 104. பாடியவர் ஔவையார். பாடப்பட்டோன் அதியமான் நெடுமான் அஞ்சி. திணை வாகைத்துறை, அரசவாகை. போற்றமின் மறவீர் சாற்றதும் நும்மை ஊர்கூறு மாக்கள் ஆடக்கலங்கும் தாழ்புடு செந்நீர் களிறு ஆட்டு வீழ்க்கும் ஈரப்புடை காரா அத்து அன்ன எண்ணெய் நுண்பல் கருமம் நினையாது இளையவன் என்று இகலின் பெறல் அரிதும் ஆடே. உரை வந்து அதியமானே மறவனே, நுமக்கு நாங்கள் அறிவிப்போம். ஊரின் கண் உள்ள நீர் சுனையில் யானையின் காலை கழித்து முதலையை கொன்று யானையை காத்த இறைவனது கருமத்தை நினையாதே உன்னை வெல்வது அறிவது. ஆதலால் 58ல விழுத்தொடை Maravar வில்லிட வீழ்ந்தோர் எழுத்து நட நடுகல் இந்நிலை வதியும் அழகுணர் கவலை நீங்கி என்றும் இல்லோர்க்கு இல் என்று இடையது காத்தல் வல்லா நெஞ்சல் வலிப்ப நம்பினும் பொருளை காதவர் காதல் அருணி காதலர் என்று நீயே. பொருள் வந்து வலிய தொடையை கொண்ட கரந்த போர் மறவரால் வீழ்த்தப்பட்டவர்கள் நடுகல்லாக காட்சியளிக்கின்றனர். மன்று நிறை பைதல் கூற பல உடன் கறவை தந்த கடுங்கான் Maravar கல்லென சீரோர் எலியின் அசையி முதுவா பெண்டின் செதுகார் குரம்பை மடமையில் அன்னையின் நடைமெலி பேதை தோல் துணை யாக துயிற்று திருவாள் வேட்டங்கொள்வார் விசிறி வடுங்கன் செங்கோல் அறையும் தன்னுனை கேட்கிறோம் கொள் என கழுவலும்பன் நெஞ்சே. பொருள் வந்து இப்படி அச்சம் தரும் காட்டை கடந்து செல்கிறாள். அங்கே கன்றுகளை காணாமல் கறவை மாடுகள் வருந்தும்படி கறவை மாடுகளை Marvargal கவர்ந்து செல்வர். அவர்கள் ஓட்டிச் சென்ற மன்றில் தம் கன்றுகளை காணாமல் கறவை மாடுகள் சோகத்துடன் காணப்படும். இப்படி கறவை மாடுகளை கவர்ந்து செல்லும் Marvargal வாழும் ஊர் அது. அந்த சிற்றூரில் இரவு வேளையில் கல் என்று ஒரே அமைதி. அங்கே ஒரு குடில்.
சிவப்பு வண்ணம் பூசிய பந்தல்களில் கட்டியிருக்கும் குடில். அங்கிருக்கும் மூதாட்டியார் என் மகனை வாழ்த்துவர். அங்கே என் மகனை மயில் போல் நடந்து மெலிந்த என் மகனை அவன் தன் தோளில் கிடத்தி தூங்க வைப்பான். அப்போது அவன் தூங்காமல் கிடப்பானோ? வேட்டுவர் கள்வர்கள் காளை மாடுகளை கவர்ந்து வரிந்து கட்டிய தன்னுமை மூழ்கும் ஒலியை கேட்டுக்கொண்டிருப்பாளோ என நெஞ்சம் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறது. நல்லமர் கடந்த நானுடை Maravar பெயரும் பீடும் எழுதியா தோறும் பீலி குட்டிய பெருங்கனல் கடுகள் வேல் ஊன்று பலகை வேற்றுமுனை கொடுக்கும் மொழிபெயர் தேம் தருமார் மன்னர் களிப்பினி கரைத்தோல் நிறைகள் நண்ட உனைகடி பதுக்கை ஆழ்வு பரந்தமுள் உருயில் பேய் ஊரா தேரோடு நிலம்படு மின்மினி போல பண்படும் இலங்கு பரல் இமைக்கும் என்பனம் நலம் துறந்து உரைநகர் சென்ற ஆரே. பொருள் நெல்லி மரங்களுடைய இடங்களில் இருளிலே கடுகிச் சென்று கூரிய முனைகளையுடைய பற்களையுடைய அம்பினையும் குறிபார்க்கும் பார்வையுடைய பராய் தமது நிறையை மீட்க வேண்டி உக்கிரமான போரிலே வீழ்த்தப்பட்ட மானமிக்க மறவர்களது பெயரையும் பெருமையையும் பொறித்து பாதைகளிலே மயிற்றோரகை பணிந்து விளங்கும் நடுக்கர்கள் என்பது பாடற் பொருள். இங்கே நினா மீட்கும் போரும் அதிலே நமது உயிரை இழந்தவரும் கூறப்படுகின்றனர். அத்தகையோருக்கே நடுக்கல் உரியது. Maravar தொன்று இயல் சிறுகுடி அகநானூறு 53:10. பொருள் Maravar தமது பழங்குடி முறைமையால் தோன்றிய விளர்வூன் நின்ற வீங்கு சிலை Maravar. ஒளிவூன் கலிகெழு Maravar கால்கோத்து ஒளிந்ததை பொருள் ஊன் நின்ற வில்லுடைய Maravar. 284. திணைகள் உண்ட நெறிகோள் Maravar விதைத்த வில்லர் வேட்டம் போகி. அதாவது முல்லை படைப்பை புல்வாய் கொண்டும் காமர் புறவி எனதுமே காமம் நம்பினும் தான் தலை மயங்கிய ஐயா அறிவை உரையின் ஊரே. அகம் 284:10. பொருள் திணைகளை உண்ட வளரியுடைய Marvargal அந்த காடுகளை கொளுத்தி வரகை விதைத்தனர். 297. பானாட் கங்குதலும் பெரும்புண் மாலையும் ஆனா தேவையோடு ஆழிப்படற் கலங்கி நம்மையின் இணையும் இடும்பை வைக்கே என்ன யாகுமோ நெஞ்சே நம்மையின் இருவையின் இல்லா பெரும்புகை நாடி கடுங்கண் Maravar புகழி மாய்ந்ததென மருங்குல் நுணகிய ஏனம் உதிர நடுகள் பெயர் பயம் படரத் தோன்றுமின் எழுத்து. அகநானூறு 294. பொருள் Marvargal தங்கள் அம்புகளை கூர்த்திட்ட இந்த நடுக்கர்களை பயன்படுத்தினர். இச்செயலாலும் உப்பு வணிகர்களின் வண்டிகள் மோதியமையாலும் நடுக்கர்கள் சிதைந்தன. இச்சிதைவு அவற்றில் பொறிக்கப்பட்டிருந்த எழுத்துக்களையும் பாதித்தன. இச்சிதைந்த நடுக்கர்களை எதிர்கொண்ட வழி செல்வோர் இவற்றை வணங்கி மகிழ்ந்தாலும் சிதைவின் காரணமாக இவற்றில் எழுதியிருந்த செய்தியின் பொருள் புரிந்து கொள்ள முடியாமல் சென்றனர். அதாவது இது அகநானூறுல மறவர்களின் வரலாறு தொடர்ந்து இருக்கு, இன்னும் இருக்கு. அது இதோட முடிச்சுக்குவோம். ஏன்னா அதிகமாக நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம்னா உங்களுக்கும் போர் அடிக்கும். அதனால அகநானூறுல மறவர்களின் வரலாறு மிக சிறப்பான இந்த சமூகத்தோட வரலாறு. அனைத்து இலக்கிய நூல்களும் இருக்குது. ஒவ்வொரு இலக்கியமாக பார்ப்போம். இப்போ அந்த அகநானூறில் இருக்கிறதா போட்டிருக்கோம். நமது முக்குலத்து சமுதாய உறவுகள் இதை தெரிஞ்சுக்கணும்னு போட்டிருக்கோம். எல்லா இலக்கியத்திலையும் எல்லாமே இருக்குது. அதை தெரிஞ்சு புரிஞ்சு நம்ம சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளை.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளை.